மைனாரிட்டிங்கிற வார்த்தையே பிடிக்காத பாஜக இப்ப மைனாரிட்டி அரசா ஒன்றியத்துல ஆட்சி அமைக்க போகுது. பிரதமர் பதவியில modi உட்கார போற நாற்காலியோட ஒரு கால் தெலுங்கு தேசம் கட்சியாகவும் இன்னொரு கால் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியாகவும் இருக்க போகுது. இதுல ஒரு கால் நகர்ந்தாலும் modi எப்ப வேணாலும் கவுந்துடுவாரு. மதம், சாதி, பொய், வெறுப்பு பேச்சுகள் என்னைக்கும் மனிதர்களை இணைக்காது. மதமும் சாதியும் மக்களின் ஓட்டுகளை பெற்றுத்தராது. இந்தியா என்னைக்கும் மதசார்பற்ற ஜனநாயக நாடுதான்னு ஆணித்தனமா நிரூபிச்சிருக்கு தேர்தல் முடிவுகள். இந்தியாவின் ஆன்மீக தலைநகரான வாரணாசியில கடவுள் அனுப்பி வைத்த அற்புத பிறவின்னு தன்னை சொல்லிக்கிற modi யே முதல் நான்கைந்து சுற்றுகள்ல பின்தங்கி மிக குறைவான வாக்கு வித்தியாசத்துல தட்டு தடுமாறி தான் ஜெயிச்சார்னா, bjp யின் பத்து வருஷ வாய்க்கொழுப்பும் மதவெறி அரசியலும் இந்தியா முழுக்க அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காத அளவுக்கு ஆப்படிச்சிருக்கு. modi யின் மதவெறிக்கு கிடைத்த தோல்வியையும் இந்தியா இன்னமும் மதசார்பற்ற ஜனநாயக நாடுதாங்கிறதையும் இந்த தேர்தல் எப்படி நிரூபிச்சிருக்குங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது அரசியல் With அலெக்ஸ். உலகத்தையே இந்தியா பக்கம் திருப்பின போராட்டம் பஞ்சாப் ஹரியானா விவசாயிகளின் போராட்டம் தான். உத்தரப்பிரதேசத்துல லக்கிம்பூர் கேரியில் விவசாயிகள் போராட்டத்தின் போது ஒன்றிய அமைச்சர் அஜய் மிஸ்ராவின் மகன் போராட்டம் நடத்திய நான்கு விவசாயிகளை காரை ஏத்தி கொலை செஞ்சாரு. அந்த தொகுதியில போட்டியிட்ட ஒன்றிய அமைச்சர் அஜய் மிஸ்ராவை உத்தரப்பிரதேச மக்கள் படுதோல்வி அடைய வச்சிருக்காங்க. சொந்த நாட்டு மக்கள்னு கூட பார்க்காம இந்திய விவசாயிகளை நடு ரோட்ல சுட்டு தள்ளிச்சு modi அரசு. கடந்த பத்து வருஷமா பஞ்சாப் ஹரியானா விவசாயிகள் போராட்டம்னு சாலையிலே தான் கடந்தாங்க. நடிகைகளை பார்க்க நேரம் இருந்த modi க்கு விவசாயிகளை பார்க்க கடைசி வரைக்கும் நேரம் இல்லை. modi யோட இந்த விவசாய விரோதத்துக்கு ஓட்டுக்கள் மூலமா பதிலளிச்சிருக்காங்க பஞ்சாப் விவசாயிகள். பாஜக பஞ்சாப் மாநிலத்துல எல்லா தொகுதிகளிலையும் தோல்வியை தழுவிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஹரியானா மாநிலத்துல பத்து தொகுதிகளிலும் வென்றது பாஜக. ஆனா இப்ப ஐந்து தொகுதிகளில் மட்டும்தான் பாஜகவால வெல்ல முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல குஜராத் மாடல் மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக யூபி மாடல்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. உத்தரப்பிரதேசம் வளர்ச்சி பாதையில இந்தியாவின் முன்னணி மாநிலமாக இருக்கிறது. யூபி மாடலை இந்தியா முழுவதும் செயல்படுத்துவோம்னு ஏமாத்தினது பாஜக. ஆனா உண்மையில யோகி ஆதித்யநாத் ஆளும் யூபி தான் இந்தியாவின் குற்ற தலைநகரமா கொலை, கொள்ளை, பலாத்காரம்னு படு பாதாளத்துல இருந்துச்சு. இளைஞர்கள் வேலை இல்லாம தவிச்சாங்க. எந்த வளர்ச்சி திட்டங்களும் இல்லாம மக்கள் பசி பட்டினியோட கிடந்தாங்க. இந்த கொடுமைகளை நேரடியா அனுபவிச்ச யூபி மக்கள் இந்த தேர்தலில் பாஜகவை படுதோல்வி அடைய வச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல இந்தியா கூட்டணியில இருக்க சமாஜ்வாடி கட்சி ஆளும் பாஜகவை விட அதிக இடங்களை கைப்பற்றி தனிப்பெரும் கட்சியா அங்க உருவெடுத்திருக்காங்க. வாரணாசி தொகுதியில கடந்த முறை நரேந்திர modi ஆறு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. ஆனா இந்த முறை வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் அவரால் ஜெயிக்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வாரணாசி இந்துக்கள் modi யோட சொந்த தொகுதியிலேயே அவருக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. அதே நேரம் அதே யூபில ராகுல் காந்தியை மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சிருக்காங்க. நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக எந்த வளர்ச்சி திட்டங்களையும் செய்யாத பாஜக அயோத்தியில ராமர் கோயில் கட்டினதை தங்களோட பத்தாண்டு கால சாதனையா சொன்னாங்க. இந்தியா ஐநூறு ஆண்டுகளா இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்துச்சுன்னு கதை விட்டாங்க. amitshah ராமர் போட்டோவை தூக்கிட்டு போய் தான் ஓட்டே கேட்டாரு. ஆனா இப்ப என்னாச்சுன்னா, அயோத்தி கோயில் கட்டப்பட்ட ஃபைசாபாத் நாடாளுமன்ற தொகுதியிலேயே பாஜக படுதோல்வி அடைஞ்சிருக்கு. தேர்தல் பிரச்சாரத்துல modi இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டா ராமர் கோயிலை புல்டோசர் வச்சு இடிச்சிடுவாங்கன்னு சொன்னாரு. ஆனா அயோத்தி மக்கள் ராமர் கோயிலே போனாலும் பரவாயில்ல, modi யும் பாஜகவும் வேணாம்னு வாக்களிச்சிருக்காங்க. ராமரே நம்மளை கைவிட்டாருங்கிற அதிர்ச்சியில தான் கடவுள் தன்னை அனுப்புனதா சொல்லிக்கிற modi தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பாஜக தொண்டர்களை சந்திக்கும் போது ராமரை மறந்துட்டு ஜெய் ஜெகநாத்னு கோஷம் போட்டாரு. ஓட்டு வாங்க உதவலனா ராமருக்கே இந்த கதி தான் போல. இந்தியாவை எதிர்த்தாலும் modi யை குஜராத் கைவிடாது, குஜராத் modi யின் கோட்டைன்னு பொய் பிம்பம் கட்டமைக்கப்பட்டுச்சு. இந்த தேர்தலில் குஜராத் மாநிலம் பனஸ்கந்தா தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் ஜெனி தாகூர் முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சு modi கோட்டையிலேயே ஓட்ட போட்டாங்க. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் குஜராத்ல முதல் வெற்றியை பெற்றிருக்கு. உலகையே உலுக்குன மணிப்பூர் சம்பவம் நடந்த மணிப்பூர் மாநிலத்துல மொத்தமுள்ள ரெண்டு தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி படுதோல்வி அடைஞ்சிருக்கு. உலகின் சூப்பர் பவர் நாடா இந்தியாவை modi மாத்திட்டாரு, இந்தியாவில் பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு பாஜக ஒரு பக்கம் ரீல் விட, நீங்க ரீல் விட்டதெல்லாம் போதும்னு இந்த தேர்தல்ல பதினேழு ஒன்றிய அமைச்சர்களை தோல்வியடைய வச்சிருக்காங்க இந்திய மக்கள். பாதி அமைச்சர்கள் வெறுப்பு பேச்சு, பாலியல் புகார்கள், ஊழல்னு சீட் பெறாமலேயே தேர்தலிலிருந்து ஒதுக்கி கொள்ள போட்டியிட்ட பெரும்பான்மை அமைச்சர்களும் இந்திய மக்களால தோல்வியை தான் சந்திச்சிருக்காங்க. இஸ்லாமியர்களை அதிகம் குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள், ஊடுருவி வந்தவர்கள்னு முதல் முறையா modi ராஜஸ்தான் மாநிலம் பனஸ்வரா தொகுதியில தான் பேசினாரு. அந்த தொகுதியில பாஜக வேட்பாளர் சுமார் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஹைதராபாத் தொகுதியில போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் மாதவி லதா பிரச்சாரத்தின் போதே இஸ்லாமிய கோயில்களை அவமதிக்கும் விதத்துல செய்கைகளை செஞ்சு மத வெறுப்பு பிரச்சாரத்தை தான் முன்னெடுத்தாங்க. தேர்தல் அன்னைக்கும் இஸ்லாமிய பெண்களை வாக்களிக்கும் இடத்துல சோதனை செய்யறேன்னு அவமானப்படுத்தினாங்க. அவங்கள படுதோல்வி அடைய வச்சிருக்காங்க ஹைதராபாத் மக்கள். தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்த நாட்டில் நீங்கள் வாழ விரும்பினால் ஜெய் ஸ்ரீராம் சொல்லித்தான் ஆக வேண்டும்னு ஆணவத்தோடு பேசிய நடிகை நவ்னீத் ராணா அமராவதி தொகுதியில தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம் என்பது ராமருக்கான கோஷம்தான், அது எப்போதும் இந்தியாவுக்கான கோஷம் இல்லைன்னு தெளிவா புரிய வச்சிருக்காங்க இந்திய மக்கள். இந்தி தான் இந்தியாவின் மொழின்னு மாநில மொழிகளை எல்லாம் modi அரசு பத்தாண்டுகளா புறக்கணிச்சது. ஆனா அந்த இந்தி பேசும் மாநிலங்கள்லயே ரெண்டு புள்ளி மூணு சதவீதம் அளவுக்கு பாஜகவுக்கு வாக்குகள் குறைஞ்சிருக்கு. எதை எடுத்தாலும் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே இந்தியா, ஒரே கட்சின்னு இந்தியாவுல ஒரு சர்வாதிகாரத்தை நிலைநாட்ட பத்து வருஷமா பாஜக முயற்சி செஞ்சது. மாநிலங்களுக்கான நிதி உரிமைகளை மறுத்து ஆளுநர்களை வச்சுக்கிட்டு அதிகாரம் செஞ்சது. ஆனா இந்த தேர்தல் முடிவுகள்ல தேசிய கட்சிகளை விட மாநில கட்சிகளுக்கு தான் இந்தியர்கள் முக்கியத்துவம் கொடுத்து வாக்களிச்சிருக்காங்க. மாநில கட்சிகளின் வாக்கு சதவீதமும் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. காங்கிரஸ் கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகம், சமாஜ்வாடி கட்சி, மம்தாவின் திரிணாமுல் காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா, சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் பெரும்பான்மை இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாஜக கூட்டணியில நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு கட்சிகளின் வெற்றியால தான் பாஜக ஆட்சியை அமைக்க போகுது. மகாராஷ்டிரா மாநிலத்துல தேசியவாத காங்கிரஸையும் சிவசேனாவையும் உடைச்சு பல அணிகளாக்கி குதிரை பேர ஆட்சியை அமைச்சது பாஜக. பாஜகவுக்கு ஆதரவா செயல்பட்டவங்களுக்கு கட்சியோட பேரையும் சின்னத்தையும் கொடுத்தாங்க. ஆனா அது எதையும் விரும்பாத மகாராஷ்டிரா மக்கள் பாஜகவுக்கு படுதோல்வியை அங்க கொடுத்திருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துல தனி பெரும் கட்சியா இப்ப காங்கிரஸ் மாறி இருக்கு. கடைசியா தமிழ்நாடு. செங்கோல், திருக்குறள், எட்டு முறை பிரச்சாரம்னு ஏகப்பட்ட குரலி வித்தைகளை மோடியும் பாஜகவும் இந்த முறை தமிழ்நாட்டுல நடத்தினாங்க. அது எல்லாத்துக்கும் பதிலா பெரிய நாமத்தையும் முட்டையையும் பரிசளிச்சிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். சாதிதான் பிரதானம்னு தமிழ்நாட்டுல இயங்குற கட்சி பாமக. குடிசை கொளுத்திகள்னு அந்த கட்சி தலைவர்களுக்கு பட்ட பேரே இருக்கு. சாதி கட்சியான பாமகவும் மதவாத கட்சியான பாஜகவும் கைகோர்த்து இந்த தேர்தலை தமிழ்நாட்டுல சந்திச்சாங்க. இந்த சாதி மத கூட்டணிக்கு படுதோல்வியை தந்திருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில பாஜக கூட்டணி மொத்தமா இருபத்தி ஒரு தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கு. பாஜக மட்டும் தனியா போட்டியிட்ட பத்தொன்பது தொகுதியில பத்து தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கு. செத்தாலும் நீட் ரத்து கிடையாது, இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது பிஞ்சு செருப்பு, தமிழ்நாடு பெரியார் மண் கிடையாதுன்னு வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறின ஆட்டுமூளை அண்ணாமலை ரெண்டாயிரத்தி பதினாலுல கோவையில போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனை விட அதிக வாக்கு வித்தியாசத்துல தோல்வியை தழுவிருக்காரு. கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசணும்னு வச்சு செஞ்சாங்க கோவை மக்கள். இஸ்லாமியர்களையும் தமிழர்களையும் பாஜக எவ்வளவு கீழ்த்தரமா பேசினாலும் பரவாயில்ல, எவ்வளவு மத வெறுப்புகளை முன்னெடுத்தாலும் பரவாயில்லன்னு மிக்சர் தின்னுகிட்டு இருந்த அதிமுகவும் ஆறு தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கு. உலகம் போற்றும் விஸ்வகுரு ரஷ்யா போரை நிறுத்தி வைத்த ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு கொண்டவருக்கு தேர்தல் முடிவுகள் வெளியான அன்னைக்கு எந்த உலக தலைவர்களும் பிரபலங்களும் வாழ்த்து தெரிவிக்கல. ஒரு நாளைக்கு ஒன்பது ட்ரெஸ் மாத்திரவரு தேர்தல் முடிவுகள் வந்த அடுத்த நாள் ஒரே ட்ரெஸ்ல நாள் பூரா உம்முன்னு மூஞ்சியை வச்சுக்கிட்டு கேமராவையே பார்க்காம நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டாரு. இந்தியா பல மொழிகள், இனங்கள், மதங்கள், பண்பாடுகள், நிலவியல் வேறுபாடுகளை கொண்ட நாடு. பல நூறு வருஷங்களா மத சார்பின்மையோடும் சகோதரத்துவத்தோடும் தான் இந்த மக்கள் வாழ்றாங்க. அதையெல்லாம் மாத்த மோடி இல்ல, அவங்க அப்பா தாத்தா வந்தாலே முடியாதுங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க இந்திய மக்கள். இனிமேலாச்சும் வெறுப்பு, விரோதம், மதம், சாதின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு உருப்படியா மக்களுக்கு ஏதாவது நல்ல திட்டங்களை கொடுக்க பாஜக முயற்சிக்கணும். இப்பவாவது போய் மணிப்பூர் மக்களை நேர்ல பார்க்கணும். தமிழையும் தமிழ்நாட்டையும் அவமானப்படுத்துறதை நிறுத்திக்கணும். மாநிலங்களுக்கு நிதியை முறையா ஒதுக்கணும். ஆளுநர்களை வச்சு பின்வாசல் வழியா ஆட்சி செய்ய நினைக்கிறத நிறுத்திக்கணும். இடி ஐடியை வச்சு மிரட்டுறது, கார்பரேட்டுகளுக்கு கைக்குலியா செயல்படுறத நிறுத்திக்கணும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அடி இன்னும் பலமா இருக்கும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.